அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் பன்னிரண்டு ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் பிப்ரவரி இருபது முதல் மார்ச் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மிதுன லக்னம் அண்ட் மிதுன ராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவர்களுக்கான அறிவுறுத்தல்கள் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறேன் பார்க்க போகிறோம். மிதுன லக்னம் அண்ட் மிதுன ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது சூதானமாக நடந்து சாதித்து காட்டும் மாதம். மீண்டும் உங்களுக்கான அந்த தலைப்பை அறிவுறுத்தலை கொடுக்குறேன். சூதானமாக நடந்து சாதித்து காட்டும் மாதம். பொதுவிலே நீங்கள் புத்திசாலி தாங்க, சூதானமாக தான் நடந்துக்குவீங்க. எச்சரிக்கை உணர்வோடு அப்படியே வளைந்து கொடுத்து அட்ஜஸ்ட் பண்ணக்கூடிய அந்த சூதானமாக நடந்துக்கிறதுங்கிறது முடியும். உணர்ச்சி வசப்பட்டு கெடுத்துக்க மாட்டீங்க. ஆனால் பேச்சு தான் கொஞ்சம் ஓவராக இருக்கும். அதை ஒண்டி கண்ட்ரோல் பண்ணணும்னு நான் பொதுவில் ஆல் டைம் வீடியோஸ்லலாம் மிதுனத்துக்கு சொல்லியிருப்பேன். மற்றபடி இந்த மாதம் நல்லா தான் இருக்கும் உங்களுக்கு. சூதானமாக நடக்கணும்னு ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, உங்கள் லக்னம் ராசியிலேயே பாதகாதிபதியான குரு பகவான் வந்து உட்கார்றார். ஒன்று பத்து கூடையும் சரி ஏழு பத்து கூடையும். மற்றவங்க சூழல், தொழில், வேலை இதெல்லாம் உங்களை ரொம்ப டாமினேட் பண்ணும், டைரக்ட் பண்ணும். ஒரு நினச்சதுக்கு மாறாக வேற வேற நடக்கும். ஏன்னா குரு பகவான் வேற வக்ரம் பெற்றிருக்கார். நான் அதை பல வீடியோஸில் சொல்லுவேன். வக்ரம் பெற்ற கோள் ஒரு குடிகாரரை போல் பிஹேவ் பண்ண வைக்கணும். அது லக்னத்திலேயே உட்கார்றதால நீங்கள் டக்குன்னு அப்படி செய்யக்கூடாதுன்னு நினச்சா செஞ்சுட்டேன்னு சொல்லி பாதகத்தை வரவழைச்சிக்குவீங்க. மரியாதையை குறைச்சிக்கிற மாதிரி தொழிலை கெடுத்து கொள்வது போல் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால தான் சுதானமாக நடந்துக்கணும். ஏதாவது டவுட்டு பிரச்சனைன்னா குழம்புதுன்னா தள்ளி போட்டுக்கணும். எடுத்தேன் கவுத்தேன்னு தத்த பத்தன்னு ஏதாவது செய்யக்கூடாது. அந்த குரு அப்படி கெடுப்பார். பாதகாதிபதி வக்ரம் பெற்று பாதக பாதகாதிபதி லக்னத்தில் இருக்கிறதே பிரச்சனை. பாதகங்கள் தேடி வரும்.
வாய்ப்புகளும் தேடி வரும், தொழில் வேலை வாய்ப்புகளும். ஆனால் அது பாதகமாக இருக்கும். அங்கே ரொம்ப யோசித்து நிதானமாக மற்றவங்க பெரியவங்க அவங்களோட இணைந்து இதெல்லாம் பண்ணாதான் தப்பிக்க முடியும். அதில் வேற வக்ரம் பெறுறது உணர்ச்சி வசப்பட வைக்கும். பெருசாக திட்டமிட்டு அடித்து தூக்குற மாதிரி சக் இதில் கண்டிப்பாக சக்ஸஸ் கிடைக்கும் அப்படின்னு நினச்சி செய்வீங்க, மாறா நடக்கும். இதில் ரொம்ப பயமாக இருக்குது அப்படிம்பீங்க. அப்போ அதனால் விட்டுறவும் கூடாது, நிதானமாக செஞ்சிடு. எதிர்பாராமல் சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும், காரிய வெற்றி கிடைக்கும். அதனால தான் சூதானமாக நடந்துக்கணுங்கிற. மூணாம் இடத்தில் கேது இருக்கிறது, ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணிக்கணும். ஏன்னா சூதானமாக நடக்க அது உதவும். இல்லாட்டி ஈகோவில் பெரட்டிடுவான் உருட்டிடுவான்னு பேசு பேசுகிற மாதிரி ஏதாவது செஞ்சு விட்டுருவீங்க, வம்பு. பேச்சு அதிகமாக தான் இருக்குன்னு இருக்கேன்ல. செயலும் ஓவராக பண்ணி ஏதாவது கெடுத்துக்குவீங்க. மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, எல்லாம் அவன் செயல், அவன் பார்த்துக்குவான். அளவோட நிதானமாக, பெரிய எதிர்பார்ப்பு இல்லாமல், பேராசை இல்லாமல் முயற்சிகளை திட்டமிட்டு ரொம்ப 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 கேர்ஃபுல்லாக பண்ணுற மாதிரி உங்களுக்கு அந்த கேது ஞானத்தை கொடுத்துருவார். அது மெடிடேட் பண்ணால் தான் கிடைக்கும். இல்லாட்டி ஞான கிறுக்கனாக மாற்றிடுவார். ஆ ஊன்ட்டு ஓவராக முயற்சி ஓவர் கான்ஃபிடென்ட்டில் பண்ணிங்கன்னா வம்பு. உங்களுக்கு ஒன்பது பத்து கூடைய இடங்கள் வலுக்குது. ஏழு கோள்கள் ஒன்பது பத்துக்கு தான் வேலை பார்க்குறார். தர்ம கர்மாதிபதி யோகம் பக்காவாக வெளிப்படும். ஏழு கோள்களும் வேலை பார்க்கறதால வெற்றி கிடைக்கும், அந்தஸ்து மரியாதை கிடைக்கும், புகழ் கிடைக்கும், பெரிய அளவுக்கு பாப்புலர் ஆகிறது, இதெல்லாம் நடக்கும். இருந்தாலும் உங்கள் லக்னம் அண்ட் ராசிக்கு ஆகாதவன் ஆறு பதினொன்று கூடையவன் எட்டில் போய் மறைகிறான், உச்சமாக இருக்கிறான். அதனால் என்ன நடக்கும் அப்படின்னா, ரொம்ப கான்ஃபிடென்ட்டில் பிஹேவ் பண்ணீங்கன்னாக்கா அப்படியே டோட்டலாக வாய்ப்புகளை இழந்துடுறது, கெடுத்துக்கிறது, பேரை கெடுத்துக்கிறது, குடும்பத்தை கெடுத்துக்கிறது, விரயம் பண்ணிடுறது, அப்படிங்கிற மாதிரிலாம் பண்ணிடுவார். ஏன்னா அவர் அஸ்தங்கதம் ஆயிருக்கிறதால பெரியவங்க மூத்தவங்களோட இணைந்து செயல்படுற மாதிரி பண்ணிக்கணும். ஆ என்னால் முடியும், நான் பெரட்டிடுவேன் உருட்டிடுவேன், இதில் இவ்வளோ லாபம் கண்கூடாக தெரியுது அப்படின்லாம் செய்யக்கூடாது. ஏன்னா மேட்டர் ஆஃப் ஃபியூ டேஸில், த்ரீ டேஸ் ஃபோர் டேஸில், ஏன்னா இருபத்தி மூணாம் தேதி இருபத்தி மூணு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று அவர் மகரத்திலிருந்து கும்பத்திற்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். உச்ச வீட்டிலிருந்து, அதாவது ஒன்ப எட்டாம் இடத்திலிருந்து ஒன்பதாம் இடத்துக்கு போகிறார். இப்போ நல்லா மெடிடேட் பண்ணீங்கன்னா தான் அந்த செவ்வாய் அபரிமிதமான காரிய வெற்றியும் லாபத்தையும் கொடுப்பார். நினச்சதை விட மாபெரும் வெற்றி, அபரிமிதமான லாபம் அப்படி உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா பதினோராம் இடத்துல உங்களுக்கு மூணாம் இடத்ததிபதியான சூரியன் உச்சமாவார். அவர் இப்ப ஒன்பதாம் இடத்துல இருக்கார். அப்படி ஒரு உச்ச பலன், உச்ச லாபம் உங்களுக்கு கிடைக்கணும். ஏன்னா சூரியன் செவ்வாய் சேருது. அங்க முயற்சியில ஓவர் கான்ஃபிடென்ட் வேண்டாம். மெடிடேட் பண்ணீங்கன்னா தான் அந்த ஓவர் கான்ஃபிடென்ட் வராதுன்ட்டேனே. நான்கிற ஈகோவால் செயல்பட மாட்டீங்க, கவனமாக இருப்பீங்க. அப்போ முயற்சிகள் பலிதமாகும். அவன் அருளால் தான் பலிதமாகும். ஏன்னா ஒன்பதாம் இடத்துல சூரியன் ராகு, தகுதிக்கு மீறிய வெற்றி செல்வம் கிடைக்கும் மெடிடேட் பண்ணா. இல்லாட்டி வேற்று மதத்தினர் புதிய நபர்கள் வழியாலாம் சிக்கலை கொடுக்குற மாதிரி பண்ணிடுவார். அண்ட் புதனும் இருக்கிறார். உங்கள் லக்னாதிபதி ராசியதிபதி as well as நாலாம் இடத்ததிபதியா வித்தை திறமைக்குரியவன் ஒன்பதாம் இடத்துல இருக்கான். ஆக டோட்டலாக சரண்டர் ஆயிடணும். எல்லாம் வல்லவ அந்த சூப்பர் பவர் தான் நம்மளை வழி நடத்துது. நம்ம டம்மி பீஸு அப்படி நினச்சிட்டு செய்கிறப்ப தான் இந்த பத்தில் இந்த சனி பகவான் பெரிய அளவுக்கு எதிர்பாராத வெற்றி, எதிர்பாராத அந்தஸ்து மரியாதை உயர்வது, புகழ் புகழ் பெறுவது இதெல்லாம் நடக்கும். அந்த சனி பகவான் உங்களுக்கு எட்டு ஒன்பது கூடையவனாக வரான். கடைசி வரைக்கும் பயமுறுத்திக்கிட்டே இருப்பான். பொதுவிலேயே நீங்கள் கொஞ்சம் பயந்தாங்களே. இதில் பத்தாம் இடத்துல போய் சனி பகவான் இருக்கிறப்ப லேட்டு சோம்பேறித்தனத்தில் இல்லை அறியாமையால் இழப்புகளை சந்திக்கிற மாதிரி பண்ணி விட்டுருவார். அதனால் நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா, ஏன்னா அவன் எட்டு ஒன்பது கூடையவன், அவன் பத்தில் இருக்கிறப்ப அவன் அருளால் தானாக நடக்கும். ஓ நீங்கள் ஏதாவது டபக்குன்னு ஏதாவது பண்ணி கெடுத்துக்காமல் இருந்தால் போதும், வேற யாரும் கெடுக்கிற மாதிரி இருக்க மாட்டாங்க. இந்த சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா இரண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று உச்சமாகிறார் பத்தாம் இடத்துல. ஸோ ஒன்பது ஒன்பது குடையவனோட எட்டு ஒன்பது குடையவனோட பத்தாம் இடத்துல இருக்க நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. ஏன்னா எட்டாம் இடத்துங்கிறது இப்போ வெடுக்குன்னு ஏதாவது பிஹேவ் பண்ணிட்டீங்கன்னாக்கா வம்பு, அறியாமையால் கெடுத்து கொள்வது. பொதுவில் உங்களுக்கு இந்த சுக்கிரன்கிறவர் யோகாதிபதி, அப்படி ஒரு அதிர்ஷ்டம், அப்படி ஒரு நிம்மதி, சந்தோஷம், திருப்தியை கொடுக்கக்கூடியவர். பத்தில் இருக்கிறது மிகவும் சிறப்பு. அதை நினைத்ததை முடிப்பவன்னு உங்களை சொல்லலாங்க. மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா நல்லது. சூதானமாக நடந்து வேலையை முடிக்கணும். ஓவர் கான்ஃபிடென்ட்ல அப்படி இப்படி பண்ணீங்கன்னா கெட்டுரும். அண்டு சனி சுக்கிரன் சேர்க்கை, அதற்கு முன்னாடி ராகு சுக்கிரன் சேர்க்கை, அதாவது இரண்டு மூணுக்கு முன்னாடி, இரண்டு மூணுக்கு அப்புறம் சனி சுக்கிரன் சேர்க்கை. எதிர்பாலினர் வகையில் கவனம் தேவை. விரயங்கள், மன நிம்மதி குறைவு, சிக்கல்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதில் கவனமாக இருந்துக்கிட்டு பொழப்ப ஒண்டி பார்க்கணும். ஏன்னா பாதகாதிபதியும் லக்னத்திலே இருந்து கெடுக்கிறான்றங்க.
இப்படிதான் ஏதாவது அழகு கவர்ச்சியில சபலத்துல மாட்ட முடியும், மாட்டுவீங்க. அறியாமையால மாட்டிக்குவீங்க. ஐயோன்னு பின்விளைவுகள் தெரியாம செஞ்சு விட்டு சபலத்துல செஞ்சுட்டு ஏதாவது மாட்டிக்கிற மாதிரி வரும். உங்களுக்கு ஒன்பது பத்து குறைய ஒன்பது பத்து பாவகங்கள் வலுக்கிறது மிகவும் சிறப்பு. ஒன்பதாம் பாவத்துல கிட்டத்தட்ட நாலு கோள்கள் இருக்கிறது பெரிய இது. மெடிடேட் மட்டும் பண்ணிட்டீங்க அப்படின்னாங்க அத்தனை கோள்களும் அவன் அவன் நடத்தி தருவான். கோள்கள் கெடுக்க முடியாதுன்னு சொல்லுவான். பல வீடியோஸில் பார்த்தீங்கன்னா எல்லாவற்றிற்கும் ஒரே தீர்வு தியானம், மெடிடேஷன். நல்ல மெடிடேஷன் பண்ணுறவங்களுக்கு கோள்கள் கூட கெடுக்க முடியாது. முன்னமே தெரியும், சமாளித்து தப்பிச்சு போயிடுவீங்க. மெடிடேட் பண்ணீங்கன்னா இந்த கெட்ட தசாபுத்தி நடந்தால் கூட அந்த வர்றதை ஈஸியாக அதில் லாவகமாக தப்பிச்சு போயிடுவீங்க. பெரிய அதனால் இழப்புக்கள், மன உளைச்சல், கஷ்டத்தை ச அனுபவிக்கிற மாதிரி இருக்காது. அதனால் மெடிடேஷனுங்கிறது ரொம்ப அவசியம். அப்போ தான் நிதானமாக செயல்படுவீங்க. இல்லை தத்தக்கா புத்தக்கான்ட்டு எனக்கு எல்லாம் தெரியுன்ட்டு ஓவர் கான்ஃபிடென்ட்டில் ஏதாவது செஞ்சு கெடுத்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா மிகப்பெரிய அதிர்ஷ்டம் வரும். அந்த அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அதே சுக்கிரன் தான் விரயத்தையும் நிம்மதியை சந்தோஷத்தை கெடுத்துக்கிற மாதிரி பண்ணிடுவான் ஓவர் கான்ஃபிடென்ட்ல பண்ணீங்கன்னா. ஏன்னா அவன் ஐந்து பன்னிரெண்டு குடைவன். அதிர்ஷ்டத்தை கொடுக்குறவனே அவன் தான். நிம்மதி சந்தோஷம் விரய நிம்மதி சந்தோஷத்தை கொடுக்கறது அவன் கெடுக்கிற மாதிரி பண்ணிடுவான், விரயத்தை கொடுக்குற மாதிரி பண்ணிடுவான். ஏன்னா பன்னிரெண்டாம் இடம் வலுத்தா அது மாதிரி ஆகும். நிம்மதி சந்தோஷத்தை கெடுத்துருவீங்க, ஓவர் விரயம் பண்ணிவிடுவீங்க. என்ன சொல்கிறோம் என்ன செய்கிறோன்னு தெரியாமல் கிடைச்ச அதிர்ஷ்டத்தை அப்படியே காலி பண்ணிடுவீங்க. சபலத்தால் இழைப்புங்க, இழந்துருவீங்க எதிர்பாலினர் வகையில். அப்படியே டோட்டலாக அந்தஸ்து மரியாதை போயிடும். அப்புறம் நிம்மதி இருக்காது. அதுலேருந்து மீண்டு வர்றது ரொம்ப கஷ்டமாகும். கெட்ட தசாபுத்தியாக இருந்தால் ஜாக்கிரதையாக இருந்துக்கணும். மேஜர் டெசிஷன் எடுக்கிறது, சபலத்தில் ஏதாவது மாட்டிக்கிற மாதிரி ஒரு சூழல் வர்ற மாதிரி இருக்கிறவங்க, அது மாதிரி பழக்கம் இருக்கிறவங்க தசாபுத்தியை பார்த்துட்டு தப்பிச்சிக்கங்க. இல்லாட்டி வம்பு. நல்லா மெடிடேட் பண்ணால் உள்ளுணர்வே சொல்லும். தசாபுத்தியை நீங்கள் ஏதோ ஒரு ஜோதிடர்கிட்ட போய் பார்த்து சரி பண்ணிக்கணும்னு கூட அவசியம் இல்லை. உள்ளுணர்வே உங்களை கண்ட்ரோல் பண்ணிட்டு பயப்பட வைக்கும். ஏ அப்பா இப்படி நடந்தா அப்படி நடந்தான்னு யோசனையை கொடுத்துரும். அவங்களும் வித்தியாசமாக ஏதாவது பிஹேவ் பண்ணுவாங்க. ஐயோ இப்படிலாம் செஞ்சால் பிரச்சனை வந்துருமே, இதை மாதிரி பேசுகிற ஆள் என்ன வேணாலும் நம்ம ஏதாவது தப்பு பண்ணிட்டா சிக்கலாக போயிடும், அப்படி இப்படின்லாம் தப்பிச்சிடுவீங்க. இல்லாட்டி வம்பு. நல்லா மெடிடேட் பண்ணிக்கங்க. இந்த செவ்வாய் ஒரு த்ரீ டேஸ் மட்டும் உணர்ச்சி வசப்பட வைப்பார். பேச்சில் ஓவர் திமிரா பேச வைப்பார். ஏன்னா உச்ச செவ்வாய் ரெண்டாம் இடத்தை பார்க்கறது, எட்டாம் இடத்தை இது பண்ண ப பங்குதாரர்கள் வழியாக, குடும்பம் வழியாக, பார்ட்னர் வழியாக எதிர்பாராத பிரச்சனைகள் கண்டங்களை கொடுக்குற மாதிரி பண்ணிடுவார். அதில் ஒண்டி கவனம் தேவை. இருபத்தி மூணுக்கு அப்புறம் ஓகே ஆயிடுறார், பிரச்சனை இல்லை.
நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருட்குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.